அதிக இலக்கங்கள் கொண்ட எண்களை எப்படி கூட்டுவது என்று இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். நம்மிடம் உள்ள 9367 என்ற எண்ணை 2459உடன் எப்படி கூட்டுவது என்று இந்த காணொளியில் நாம் பார்க்கப் போகிறோம். வழக்கமான கூட்டல் கணக்கை போன்றதுதான். வலது பக்கம் கடைசி எண்ணில் தொடங்கி இடது பக்கம் ஒவ்வொரு எண்ணாக தொடர வேண்டும். நாம் ஒன்றின் இடமதிப்பிலுள்ள 7உடன் 9ஐ கூட்டப் போகிறோம். இதனை நாம் முதல் பத்தி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். எனவே 7 ஒன்றுகளை 9 ஒன்றுகளுடன் கூட்டப் போகிறோம். அதாவது 7 கூட்டல் 9, இது 16 என்று உங்களுக்கே தெரியும். 16இல் ஒன்றின் இடத்தில் 6இனை எழுதுகிறோம். மீதம் இருக்கும் ஒன்று 10ஆம் இடத்திற்கு உரியது. ஆகவே இதை அடுத்த இடமதிப்பிற்கு கொண்டு செல்கிறோம். மீதம் இருக்கும் ஒன்றினை நாம் கையாளும் விதம் உங்களுக்கு விசித்திரமாக தோன்றலாம். 10ஆம் இடத்திற்குரிய எண் இது என்பதால் அதனை இவ்வாறு எடுத்து செல்கிறோம். 1ஆம் இடத்திற்குரிய எண்களின் கூட்டுத்தொகையானது 6 ஒன்றுகளும் ஒரு பத்தும் ஆகும். அது 1 அல்ல 10 என்று உங்கள் நினைவில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 16 என்பதை பணம் என்று வைத்துக்கொண்டால் 5 ரூபாய் பணப்புழக்கம் இல்லாத இடத்தில் என்ன செய்வது? 1, 10, 100 என்று 10இன் மடங்குகள் மட்டுமே ரூபாய் புழக்கத்தில் இருந்தால் அந்த இடத்தில் ஒரு பத்தையும் 6 ஒன்றுகளையும் நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும் இல்லையா? அதே முறையைத்தான் இங்கேயும் பின்பற்றுகிறோம். ஆக நமக்கு ஒரு பத்தும் அல்லது 2 1 2 1 2 1 என்றும் வைத்துக் கொள்ளலாம். எப்படியானாலும் கூட்டுத்தொகை 16 என்றுதான் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஒப்புமை முறையை பின்பற்றுகிறோம். இந்த முறை ஒரு எண்ணின் இடத்திற்குரிய மதிப்பை குறிக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஒன்றின் மதிப்பு 10ஆக இருக்கிறது. ஒரு முக்கியமான அம்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணில் 10இன் மடங்கு எத்தனை உள்ளது? நம்மிடம் 16 ரூபாய்கள் இருக்குமானால் 5இன் மடங்கு இல்லாத இடத்தில் 1, 10, 100, 1000 என்று 10இன் மடங்காக இருக்குமானால் அங்கே ஒன்றின் மடங்குகளை பயன்படுத்துவதே சுலபமாக இருக்கும்.
கூட்டல் கணக்கில் 16 என்பதை எழுதும்போது 6 ஒன்றுகள் எனவும் 10இன் இடத்தில் ஒரு 10 என்றும் எழுதிக் கொள்ள வேண்டும். ஆக 7 கூட்டல் 9 16. 6இனை ஒன்றின் இடத்திலும் 10இனை பத்திற்கான இடத்திலும் சேர்த்து விடுவோம். இப்போது 10ஆம் இடத்தில் எத்தனை பத்துகள் இருக்கின்றன? 10இன் இடத்தில் 67 இருந்தால் அங்கே 6 பத்துகள் இருக்கின்றன என்று பொருள். அதாவது 6 பத்தும் கூட்டல் 7 ஒன்றுகளும் இருக்கின்றன. மேலே 6 பத்துகளும் கீழே 5 பத்துகளும் உள்ளன. 10இன் இடத்தில் உள்ள எண்களை கூட்டுவது என்றால் பழைய 1 கூட்டல் 6 கூட்டல் 5. இதற்கு வேறு நிறம் கொடுக்கலாம். 1 கூட்டல் 6 7. 7உடன் 5 கூட்டினால் மொத்தம் 12. இந்த 12ஐ 10இன் இடத்தில் எழுதிக் கொள்வோம். 2ஐ 10இன் இடத்தில் எழுதி கொண்டு மீதமுள்ள ஒன்றை 100இன் இடத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த 12 10இன் மடங்கு என்பதால் இதன் மதிப்பு 120 ஆகும். எனவே இப்போது 2 10இன் மடங்குகள் உள்ளன. ரூபாய் மதிப்புடன் நமது எண் தொகையை நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் கணக்கிடும் முறை உங்களுக்கு புரிகிறது தானே? சரி, இப்போது மூன்றாவது பகுதிக்கு செல்வோம். அதாவது 100இன் பகுதியில் உள்ள எண்களை கூட்டுவோம். இங்கே நாம் கூட்ட வேண்டியது பழைய 1 கூட்டல் 3 கூட்டல் 4. இதன் கூட்டுத்தொகை 8. இது ஒற்றை இலக்க எண் என்பதால் மீதி எண்ணை எங்கேயும் எடுத்து செல்ல வேண்டியதில்லை. கடைசியாக 1000வது இடத்தில் உள்ள எண்களை நாம் கூட்ட வேண்டும். 9ஐயும் 2ஐயும் கூட்டுவோம். கூட்டுத்தொகை 11. இந்த ஒன்றை இங்கே எழுதி கொள்வோம். ஒன்றை இங்கே எழுதிவிட்டு 10ஆம் இடத்தில் உள்ள இன்னொரு ஒன்றை மேலெடுத்து செல்வோம். ஆனால் அடுத்து நாம் கூட்ட வேண்டிய எண் இங்கு இல்லை என்பதால் அப்படியே நேரடியாக எடுத்து எழுதிவிட வேண்டியதுதான். ஆக 9367 கூட்டல் 2459 என்பதன் கூட்டுத்தொகை 11826. 3 இலக்கம் இடப்பக்கமாக தள்ளி ஒரு காற்புள்ளி இட்டுக்கொள்வோம். இப்படி காற்புள்ளி இடுவது எண்களை வாசிக்க உதவியாக இருக்கும். மூன்று மூன்று இலக்கங்களாக தள்ளி காற்புள்ளி இட்டுக்கொண்டே போனால் மில்லியன்களை கூட எளிதாக வாசிக்கலாம், கடினமாக இராது.
எத்தகைய கணக்குகளையும் நம்மால் செய்துவிட முடியும். நம்மிடம் 23,49,015 இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இதில் உள்ள பூஜ்ஜியத்தை எடுத்துவிட்டால் நூறிற்குரிய இடத்தில் எதுவும் இருக்காது. இந்த எண்ணிற்குரிய நிறத்தை மாற்றி விடுவோம். நாம் விரும்பினால் இந்த எண்ணுடன் மில்லியன்கள் வரை சேர்த்து கொண்டே போகலாம். இங்குள்ள பூஜ்ஜியத்துடன் 15,999 சேர்ப்போம். இதனுடன் மேலும் 2 எண்களை சேர்த்தால் இந்த கணக்கை செய்வது கடினமாக தோன்றலாம். ஆனால் இந்த இரண்டு இடங்களிலும் கவனமாக செய்தால் அப்படி ஒன்றும் கடினமாக இருக்காது. சரி, இப்போது 5 கூட்டல் 9உடன் நிறுத்திக் கொள்வோம். 5 கூட்டல் 9 14. 4 இங்கே எழுதிவிட்டு 1 வைத்துக்கொள்ள வேண்டும். நாம் 10இன் இடத்திற்கு போவதால் அங்குள்ள ஒன்றுடன் நாம் வைத்திருக்கும் ஒன்றை கூட்டினால் கிடைப்பது 2. அடுத்து 2 கூட்டல் 9. 2 கூட்டல் 9இன் மதிப்பு 11. ஒன்றை எழுதிவிட்டு மீதி ஒன்றை நூறின் இடத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அங்குள்ள பூஜ்ஜியத்துடன் இந்த ஒன்றை கூட்டினால் நமக்கு கிடைப்பது 1தான். 1 கூட்டல் 9 10 ஆகிறது. பூஜ்ஜியத்தை இங்கே எழுதிவிட்டு ஒன்றை எடுத்துக்கொள்வோம். அடுத்து 10 கூட்டல் 5 15. இப்போது நாம் 10,000வது இடத்தில் இருக்கிறோம். இங்குள்ள 4உடன் ஒன்றை கூட்டினால் 5. மீண்டும் 5 கூட்டல் 1 6. இது ஒற்றை இலக்கம் என்பதால் அதனை அப்படியே எழுதிவிடுவோம். நாம் வைத்துக்கொள்ள எண் இல்லை. இப்போது நாம் இருக்கிற 100,000ஆம் இடத்தில் இருப்பது 3. இதனை அப்படியே எழுதி கொள்ளலாம். 3 நூறு ஆயிரங்களின் பூஜ்ஜியங்களை கூட்டினால் அந்த மதிப்பு 3 லட்சம். அடுத்து நாம் இருப்பது 10 லட்சங்களுக்கு உரிய இடத்தில் இருக்கிறோம். 20 லட்சம் கூட்டல் 70 லட்சம் 90 லட்சம். இந்த எண் முற்றிலும் வேடிக்கையான எண். 23,49,015 மற்றும் 70,15,999 விடை 93,65,014 ஆகும். இந்த கணக்கை மிகச் சரியான முறையில் முடித்திருக்கிறோம். பல இலக்க எண்களை கூட்டும் விதத்தை புரிந்து கொள்ள மற்றொரு கூட்டல் கணக்கை நாம் பயிற்சியாக மேற்கொள்வோம். கூடுதல் இலக்க எண்களை கூட்டி பழகினால்தான் கூட்டலின் நுட்பங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போது 1,59,99,001 68,88,999 கூட்டினால் இந்த கணக்கு கடினமானது போல் தோன்றுகிறதா? இலக்கங்கள் தான் அதிகமாக உள்ளதை தவிர நாம் அச்சப்பட வேண்டியதில்லை. எளிதாக செய்துவிடலாம். சற்றே கவனமாக இருந்தால் போதும், மிகச் சரியான விடையை நாம் பெற முடியும். சரி, கணக்கை துவங்குவோமா? முறைப்படி வலப்பக்கத்தில் உள்ள இறுதி எண்ணை எடுத்துக்கொள்வோம். 1 கூட்டல் 9 10. 10இல் பூஜ்ஜியத்தை எழுதி கொண்டு ஒன்றினை வைத்துக் கொள்வோம். அடுத்த இலக்கம் பூஜ்ஜியம் என்பதால் கைவசமுள்ள ஒன்றுடன் இந்த 9ஐ கூட்டினால் மீண்டும் 10. எனவே மீண்டும் 1 கூட்டல் சுழியன் கூட்டல் 9 விடை 10. அடுத்து இந்த 10உடன் 8ஐ கூட்டினால் 18. 8னை எழுதி கொண்டு ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒன்றுடன் 9ஐ கூட்டுவோம். விடை 10 வருகிறது. ஆகவே 10 கூட்டல் 8 விடை 18. 8னை இங்கே எழுதி கொண்டு ஒன்றை அடுத்த இலக்கத்திற்கு கொண்டு செல்வோம். அடுத்து இந்த 10உடன் 8ஐ கூட்டினால் 18. 8னை எழுதி கொண்டு ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இப்பொழுது ஒரு மில்லியனின் இடத்திற்கு, அதாவது 10 லட்சத்தின் இடத்திற்கு வந்துவிட்டோம். எனவே 10 லட்சம் கூட்டல் 5 லட்சம் கூட்டல் 6 லட்சம். அப்படியானால் அதன் விடை 12 லட்சம். 2 லட்சத்தின் மதிப்பை உடைய 2னை இங்கே எழுதிவிட்டு ஒன்றை அடுத்த இலக்கத்திற்கு எடுத்துச் செல்வோம். ஏனென்றால் 2 லட்சம் கூட்டல் 10 லட்சம் என்று கூட்ட வேண்டும். இது ஒரு 10 லட்சம். இதனுடன் இன்னொரு 10 லட்சத்தை கூட்டுவோம். ஆகவே 1 கூட்டல் 1 2 ஆகிறது. இப்பொழுது நாம் அனைத்து இலக்கங்களையும் செய்து முடித்துவிட்டோம். நமது கூட்டல் கணக்கான 1,59,99,001 68,88,999 கூட்டுகிற போது நமக்கு கிடைக்கின்ற விடை 2,28,88,000 ஆகும். இப்போது நாம் பார்த்த கணக்கில் 7 இலக்க எண்களுடன் 8 இலக்க எண்களை கூட்டினோம். இதே அடிப்படையில் 100 இலக்க எண்களையும் நாம் மிகச்சரியாக கூட்டி விடை காண முடியும். எண்களின் வலது பக்க முடிவில் தொடங்கி இடது பக்கம் நோக்கி ஒவ்வொரு இலக்கத்தையும் கூட்டிக் கொண்டே போக வேண்டும். கூட்டுத்தொகை 2 இலக்க எண்ணாக இருந்தால் அதன் வலப்பக்க எண்ணை எழுதிக்கொண்டு 10ஆம் இடத்தில் உள்ள எண்ணை அடுத்த இலக்கத்திற்கு மேலெடுத்து செல்ல வேண்டும். இந்த பயிற்சி முறையில் நாம் கவனம் பிசகாமல் தவறு செய்யாமல் செய்தால் நம்மால் மிகச் சரியான விடையை பெற முடியும். கூட்டல் கணக்கின் இந்த அடிப்படை விதி நமக்கு புரிந்துவிட்டது இல்லையா?